ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. Alwarkurichi Maranatha சபையில இருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை யூடியூப் நேயர்களாகிய உங்களுக்கு சுருக்கமாக பதிவு செய்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சாட்சி உள்ள ஜீவியத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சாட்சி உள்ள வாழ்க்கை. இந்த நாட்களிலே அநேகருடைய சாட்சி கெட்டு போய் கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்களும் நானும் ஆண்டவருக்கும் மனிதர்களுக்கும் முன்பதாக ஒரு சாட்சி உள்ள ஜீவியத்தை செய்ய வேண்டும். சாட்சியை எங்க வச்சு சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டா, ஒரு திருமண வயதுக்கு வந்த ஒரு திருமணமாக போற பிள்ளைய பத்தி, பையனை பத்தி சாட்சி சொல்லுவாங்க. அதே வேளையில மரித்து போன ஒருவரை பற்றியும் சாட்சி சொல்லுவாங்க. பூமியில வாழும் போதும் சில காரியத்தை விசாரிக்கும் போது நம்முடைய சாட்சியை சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய வாழ்க்கையில, இந்த பூமியில, கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்முடைய சாட்சியும் தேவனுக்கு பிரியமான சாட்சியாய், அநேக ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிற சாட்சியாய் இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, மெய்சாட்சிக்காரன் அநேக உயிர்களை ரட்சிக்கிறான். உங்களுடைய சாட்சியும் என்னுடைய சாட்சியும் அநேக உயிர்களை ரட்சிக்கக்கூடிய சாட்சியா இருக்க வேண்டும். அதுதான் கிறிஸ்துவுக்குள்ள வழிநடத்தும். இந்த நாளிலும் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல 6ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்து கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்து கொண்டபடியினாலே அவன் காணப்படாமல் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான். இந்த இடத்துல வாசிக்கிறோம், தேவனுக்கு பிரியமானவன் என்று சாட்சி பெற்ற ஏனோக்கை பற்றி வாசிக்கிறோம். மரணத்தை காணாமல் எடுத்துக்கொள்ளப்பட்ட இருவர் இருக்கிறார்கள். அதிலே ஒன்று ஏனோக்கு, மற்றொருவர் எலியா. இவர்கள் மரணத்தை பார்க்காதபடி தேவன் இவர்களை எடுத்துக்கொண்டார். இவர்கள் மரணத்துக்கு பின்பு சாட்சி பெறவில்லை. அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலத்திலேயே அவர்கள் சாட்சி பெற்றிருக்கின்றார்கள். ஆகவேதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னே சாட்சி பெற்றான் என்று சொல்லப்படுகிறது.
ஏனோக்குடைய வாழ்நாளை பற்றி இங்க சொல்லும் போது 365 ஆண்டு காலம் வாழ்ந்ததாக இங்கே ஆதியாகமம் 5ஆம் அதிகாரத்துல இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல 23வது வசனம், ஏனோக்குடைய நாளெல்லாம் 365 வருஷம். ஒரு வருஷத்துக்கு 365 நாள் இருக்கு. ஆனா ஏனோக்கு உடைய வாழ்நாளெல்லாம் 365 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். 65 வயதுல குழந்தையை பெற்றிருக்கிறார். 300 வருஷம் தேவனோடு சஞ்சரித்திருக்கிறார். இந்த ஏனோக்கு என்ற எபிரேய வார்த்தைக்கு அர்ப்பணிக்கப்படுதல், ஏனோக்கு என்ற கிரேக்க வார்த்தைக்கு பின்பற்றுகிறவன். ஆகவே தான் தேவனுக்கு தன்னை அர்ப்பணித்து தேவனை பின்பற்றுகிறவனாய் காணப்பட்டான். 300 ஆண்டு காலம் சஞ்சரித்தானாம். பழைய ஏற்பாட்டுல ஏனோக் என்ற பெயர் உடையவர்கள் 2 பேர் இருக்கிறாங்க. ஒரு பட்டணமும் இருக்கிறது. இந்த ஏனோக்கை பற்றி சரித்திர ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நோவாவை போல இவரும் வாழ்ந்தார் என்று சொல்லி, நோவாவுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பயந்து தேவனுக்கு வேலையை செய்து நோவாவும் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான்னு சொல்லி வாசிக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த ஏனோக்கு நோவாவை போலே இருந்தானா. ஆகவேதான் ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல இந்த நோவாவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல நோவாவை பற்றி சொல்லும்போது, உன்னை இந்த சந்ததியில் நீதிமானாக கண்டேன். இந்த 21ஆம் நூற்றாண்டுல உங்களையும் என்னையும் தேவனுக்கு பிரியமானவர்களாக நீதிமான்களாக பார்க்க முடியுமா? இந்த ஏனோக்கை பற்றி இன்னும் சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்தினாலே மரணத்தை காணவில்லை, பூமியிலே அவன் வாழ்ந்த போது சாட்சி பெற்றிருக்கிறான். மரித்த பிறகு பெறல, வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஏனோக்குடைய மனசாட்சி தேவனுக்கு முன்பதாக சுத்தமாய் இருந்திருக்கிறது. நாம் தேவனை விசுவாசத்தினால்தான் தேவனோடு சஞ்சரிக்க முடியும், ஜெபத்தினால சஞ்சரிக்க முடியும். அதிக நேரம் அவரோடு நாம் நேரத்தை செலவழிக்க வேண்டும். இந்த சஞ்சரித்தல் என்ற வார்த்தைக்கு வாசம் பண்ணுதல் என்று சொல்லி அர்த்தம். இரண்டு நண்பர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அதுதான் வாசம் பண்ணுதல், அதுதான் சஞ்சரிப்பு. இந்த ஏனோக்கை போல நீங்களும் நானும் நம்முடைய வாழ்நாளில் தேவனிடம் சஞ்சரிக்கிற ஒரு பழக்கம் இருக்க வேண்டும். தேவனுக்கு பிரியமானவன் என்று ஏனோக்கு சாட்சி பெற்றிருக்கிறார். நீங்களும் நானும் தேவனிடம் பிரியமானவன் என்று சாட்சி பெற வேண்டுமானால் மூன்று காரியத்தை செய்ய வேண்டும். ஒன்று, தேவனிடத்தில் சேர வேண்டும்.
ரெண்டாவது அவரை தேட வேண்டும். மூன்றாவது விசுவாசிக்க வேண்டும். இன்னைக்கு இந்த உலக மக்கள், ஆவிக்குரிய மக்களும் எதுல சஞ்சரித்து கொண்டிருக்காங்கன்னா, இன்டர்நெட்ல, மொபைல் போன்ல, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் சஞ்சரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆவிக்குரிய கிறிஸ்தவன் தேவனோடு சஞ்சரிக்க வேண்டும். நம்ம மொபைல் யூஸ் பண்ற நேரத்தை விட கர்த்தரோடு இருக்கிற நேரம் தான் அதிகமா இருக்கணும். அவங்களுக்கு தான் தன்னுடைய வழியை அவர் காண்பிப்பார். இந்த ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தாராம்.